ஆக்கள் அழித்தல் அரவணைத்தல் என்றெல்லாம் பாக்கு வைத்து கொண்டு விட்ட பாவி மகன் தூங்குகிறான் அரவணைத்தல் என்றெல்லாம் பாவி மகன் தூங்குகிறான் அண்ணால் தொடங்கி வைத்த ஆழ்கடல் சூழ் பூமியதை கண்ணாலும் காணாமல் கண்ணாலும் காணாமல் கர்த்தனவன் தூங்குகிறான் கர்த்தனவன் தூங்குகிறான் தேவியோடும் விளையாடி தேகம் களைத்ததனால் தேவியோடும் விளையாட்டு தேகம் கலைத்ததனால் ஆவி உடல் சேர்ந்து விழ ஆதிமகன் தூங்குகிறான் ஆவி உடல் சேர்ந்து விழ ஆதிமகன் தூங்குகிறான் மண்ணில் உள்ள மானிடர்கள் மண்ணில் உள்ள மானிடர்கள் மனதில் உடலில் மனதில் உடலிலிட்ட புண்ணில் உள்ள ஈவிரட்டும் புத்தியின்றி தூங்குகிறான் புத்தியின்றி தூங்குகிறான் ஓல குரல் எழுப்பி உறக்கமணி ஓசையிட்டும் ஓல குரல் எழுப்பி உறக்கமணி ஓசையிட்டும் சால புவி மறந்து தனை மறந்து தூங்குகிறான் சால புவி மறந்து தனை மறந்து தூங்குகிறான் வங்காள மங்கையர்கள் வாடுவதை காணாமல் வங்காள மங்கையர்கள் வாடுவதை காணாமல் பங்காளி வான்முகட்டில் பாய்விரித்து தூங்குகிறான் பங்காளி வான்முகட்டில் பாய்விரித்து தூங்குகிறான் காற்றுமலை வெள்ளமென கடுகி வரும் ஊழியிலே காற்றுமலை வெள்ளமென கடுகி வரும் ஊழியிலே கூற்றுவனை ஆடவிட்டு கோவிந்தன் தூங்குகிறான் கூற்றுவனை ஆடவிட்டு கோவிந்தன் தூங்குகிறான்